எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
கார்த்திகை லாலலா. ஆனா ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்குற அளவுக்கு இவர் லீடர் வந்து லீடர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். பாவம் மனிதர் சொல்றாரு, சஜித் பிரேமதாஸ் சொல்றாரு என்னன்னா, நான் எதுவும் சொன்னவுடன் காமெடியாக எடுக்கின்றார்கள், வாழ்க்கையுடன் காமெடி பண்ண வேண்டாம்.
அதுல எங்களுக்கும் பங்கு இருக்கு. அவர் சொன்ன நல்ல நிதி கிடைக்குது இந்த சந்தர்ப்பத்துல நாங்க இல்லையே கோபால்.
இல்லையே, அந்த கவலைத்தான், வேற என்ன? அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டெல்சன். இன்றைய நாள் சிரிப்போட போது போல அவ்வளவு மோசமா இருக்குங்கிட்ட தகவல்.
அது சரி. ஆமா, நிறைய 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 ஏராளமான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அடி சும்மா இடி மாதிரி பலருக்கு விழப்போகுது இன்னைக்கு ப்ரோக்ராம்ல.
ஒரு சூப்பர் மார்க்கெட் திறந்து வியாபாரம் இல்லைன்னு கடையெல்லாம் தனித்தனி கடையெல்லாம் ஒரே கடையாக்கியாச்சு.
அப்படின்னா இப்படித்தான் எல்லா சில்லறை கடையுமே இப்போ ஒரு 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 ஃபுட் சிட்டி, ஒரு மினி ஃபுட் சிட்டியா இயங்கி இருக்குது. ஒரு விசேடமான கூட்டம்
ஒரு முதலாளிக்குள்ள வந்துருக்கு கடையெல்லாம்.
எல்லாம். இப்ப அப்ப அந்த முதலாளியை என்ன நிலைக்கு கொண்டு போக போறாங்கன்னு தெரியனா?
அது மாட்டி முதலாளியோட நிலைமை என்னன்னா, இந்த கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதலாளி லொஸ்ட் ஆயிட்டார்.
முதலாளி இல்லாமே போயிட்டாரு.
முதலாளி காடு மேடெல்லாம் தேடி 2 பெண் வேட்பாளர் உட்பட 8 வேட்பாளரை போட்டு முதலாளிக்காக ஒப்புரை இல்லாம போயிட்டது.
ஓ,
இப்ப முதலாளி வந்து அவங்கள பார்த்து கடுமையா விமர்சிச்சார். முதலாளி அவங்க சங்கில் இருக்கக்கூடியவர்கள் துரோகிகள், அவர்கள் ஆயுத குழுக்கள், அவர்கள் ஒட்டுக்குழுக்கள், நாங்கள் பெரிய கட்சி தமிழரசு கட்சி என்றெல்லாம் சொன்னார்.
ஆஹா,
இப்போது பார்த்தார், இப்ப ஜொப் இல்ல.
ஜொப் இல்ல.
உடனே பார்த்தார் வேக்கன்சியை கோல் பண்றதுக்கு சந்து குந்தெல்லாம் தேடி எல்லாரையும் கொண்டு வந்துட்டார்.
ஓ,
அதுல என்னன்னா, இது நாங்க சொல்லல டில்சான், நீங்களும் பார்த்திருப்பீங்க சமூக வலைத்தளங்கள்ல போடப்பட்டிருந்த ஒரு தகவல்.
ம், ஏராளமான ஏராளமான பதிவுகள் போடப்பட்டிருக்கு.
அதுக்கு பாட்டுகள் என்ன, அதுல பாட்டு ஒன்று போட்டிருந்தான் டில்சான். என்ன இந்த பாட்டு எதுல வானத்தை போல இல்ல வரும், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
கார்த்திகை லாலலா.
அந்த பாட்டோட தான் இப்ப தொடங்கி
எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எல்லாம் ஒரே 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 குடும்பமா இப்ப பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சந்தோஷம்.
அது மாட்டி ரோட்ல நடந்திருக்குது. அதுல இது முகநூல்கள்ல வந்ததுதான். தனித்தனியாக விற்று சாமான்கள் விலை போகாத காரணத்தால் இப்போது சூப்பர் மார்க்கெட் திறந்து ஒரு குடையின் கீழ் பல பொருட்களை விற்க நிர்வாகம் முடிவு செய்துள்ளது மாட்டின் வீதியில். அதில் எங்களுடைய மதிப்புக்குரிய சுமோதான் அதில் இது இருக்கிறார். அதுல தவில் வாசிக்கிறதுல எங்கட மரியாதைக்குரிய ஐயா CVK இருக்கிறார். இப்படி அவங்களோட அந்த தவில், அவர் தான் தவில் பக்கவாத்தியம்.
சரி,
இப்ப இவருக்கு ஜொப் கேட்டு தான் அதுல இருக்கிறாங்க. பெரும்பாலும் அந்த ஜொப் 100% சரிவர வாய்ப்பில்லை. ஏனென்றால் இவங்க கேட்கிற வேலைக்கான விண்ணப்பத்தை அரசாங்கம் கோல் பண்ற நிலைமையில இல்ல. இது
இவங்க டார்கெட் என்னவா இருக்கும்? இப்போ திடீர்னு நாடு இருக்க நிலையில இவங்க எல்லாம் தனித்தனியா இருந்து எதேதோ செஞ்சு பார்த்தாங்க. யாரும் மக்கள் இவங்களை கணக்கெடுக்கிறதா இல்ல. இப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்திருக்காங்க. இப்போ இவங்க டார்கெட் என்னவா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ரெண்டு டார்கெட்.
என்னது?
முதலாவது முதலமைச்சர், ரெண்டாவது ஸ்ரீதரன் அடிச்சு வெளியில விடுறது.
Right right. அப்ப ஒரு ஒரு திட்டம் தீட்டி தான் இந்த கூட்டம் நடந்திருக்கு.
ஓமோ ஓமோ, அப்படித்தான் நான் சொல்லல, அப்படித்தான் நான் சொல்லல.
பார்க்கலாம் என்ன என்ன நடக்கும். ஆமா.
இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பக்கம் எல்லாம் இப்படித்தான் கதைக்கிறாங்க. ஆனா என்ன பிரச்சனை என்றால் அவர் இதுல இருக்கிற பெரிய பரிதாபம் என்னன்னு சொன்னா, இந்த இவங்களோட அண்மைக்கால பிளான் எதுவுமே சக்சஸ் இல்லை.
இல்ல அது சரி,
இது இப்ப நடந்த கூட்டம் என்னன்னு சொன்னால், இப்ப கதிரைகளுக்கான ஒரு கூட்டம்.
அது சரி.
கதிரைகள் இல்லாமல் பல வெற்று கதிரைகளா இருக்குது. அந்த கதிரைகளை இட்டு நிரப்புறதுக்கான கூட்டம். ஆனால் 100% அதுக்கு வாய்ப்பில்லை. பரிதாபங்கள் தொடரப்போகிறது, ஆழ்ந்த அனுதாபங்கள்.
அப்படி அப்படி சொல்லிட்டீங்க. அவங்க இப்பதான் ஒன்று கூடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆழ்ந்த அனுதாபங்கள்ல முடிச்சு விட்டீங்க நீங்க. ரைட், ஓகே, பார்க்கலாம். அது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி தான் இப்ப இங்க குமாரையா 2029 கனவு ஜனாதிபதி அவர் இன்னைக்கு ஒரு, நான் பேர் சொல்ல மாட்டேன், சொல்ல வேணும்னு இருக்காங்க ஆக்கள், மக்கள், எங்களுடைய மக்கள் பேரை சொல்லாதீங்கோட அப்பா, டில்சான் அந்த பேரை பயன்படுத்தாதீங்கடாப்பா, கேட்க முடியலன்னு சொன்னனால நான் பேரை சொல்ல மாட்டேன்.
சொன்னா தம்பி உங்களுக்கு சிக்கல்.
2029 கனவு ஜனாதிபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, people are suffering like never before. இதற்கு முன்பாக மக்கள் படாத துயரத்தை இப்பொழுது பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எரிவாயுவுக்கு வரிசை, எரிபொருளுக்கு வரிசை, வேற சில்லறை கடைக்கு போனால் வரிசை.
அப்பாட தம்பி நிக்கக்குள்ள எப்படி இருந்தா நாடு?
அதான் வாரன். எரிபொருள் வரிசையிலையும் அடிச்சு கொண்டாங்க மக்கள், ஒவ்வொருத்தரும் அடிச்சு கொண்டார்கள். காரணம், எப்போது யாருக்கு எரிபொருள் கிடைக்கும்னு தெரியாது. மின்சார துண்டிப்பு 10 மணித்தியாலங்கள் வரை மின்சார துண்டிப்பு நாட்டில். இப்படியெல்லாம் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த மக்கள் இன்னைக்கு அதை விட பாரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருப்பதாக ஒண்ணுமே செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற 2029 கனவு ஜனாதிபதி விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த அரசாங்கம் ஃபெயிலாம், செய்யறது நடவடிக்கைகள் சரியில்லையாம் அப்படின்னு என்ன செய்ய, நீ சொல்றதுக்கு எதுவுமே இல்லை இவங்களுக்கெல்லாம். சரி, இப்படியாச்சும் ஒரு போலே உருட்டி விடுவோம் அப்படிங்கிற ரீதியில இப்ப சும்மா பந்துகளை உருட்டி விட்டு கொண்டிருக்காங்க. இது சரி, மக்கள் மத்தியில போய் சேரட்டும், மக்கள் இதை பத்தி கொஞ்சம் பேசட்டும் அப்படின்னு மாதிரி நான் சொல்றேன். இப்படி இவர் உட்பட எதிர்த்தரப்பில் இருக்கிற பல பேர் மக்கள் மத்தியில ஃபெயில் ஆகிட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா அரசாங்க ரீதியா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு போயிட்டு ஸ்பெஷல் மீட்டிங்ஸ் நடத்தி கொண்டிருக்காரு. ஆனா கூட பார்த்திருப்பீங்க வீடியோஸ் எப்படி இருக்குன்னு. உண்மைக்குமே இதுவரை காலம் நிறைய மீட்டிங்ஸ் முன்னாள் ஜனாதிபதிகள் வச்சுதான் இருக்காங்க. அந்த மீட்டிங்ஸ் எப்படி நடந்துச்சு, அந்த மீட்டிங்ல அதன் விளைவுகள், அதாவது மீட்டிங்ல இருந்து கிடைச்ச முடிவுகள், அப்ப இருந்த பிரச்சனைகள், கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில்கள் கிடைச்சதுன்னா இல்லை என்று தான் சொல்லணும். ஆனால் இப்போ நடக்கிற இந்த மீட்டிங், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டி மாவட்டத்துக்கு போயிருந்தாரு, குருநாகல் மாவட்டம் போயிட்டு ஒரு மீட்டிங் செஞ்சாரு. இன்னும் பல பகுதிகளுக்கு அடுத்தடுத்த விஜயங்களை மேற்கொண்டு அங்க இருக்கின்ற டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி மீட்டிங் செய்யறாரு. உண்மைக்குமே கேட்கிற கேள்விகளும் அப்படி, அரசு அதிகாரிகள் சொல்ற பதிலும் அப்படி. இப்பதான் தெரிஞ்சிருக்கு, இந்த அரசு அதிகாரிகள் சொல்ற பதில தான் தெரிஞ்சிருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளோட தான் இத்தனை நாட்களாக சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அதிகாரி எழுப்பி கேட்டால், இல்லை சார் எங்களுக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு அப்ரூவல் வரணும், இல்லை சார் எங்களுக்கு இவர்கள் அனுமதி கொடுத்தால் தான் இதை செய்யலாம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அப்போ ஜனாதிபதி உடனடியாக இல்ல இதை மாத்துங்க, இல்ல இதை செய்யுங்க, எப்படி உடனடி தீர்வு, உடனடியா தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறத அந்த மீட்டிங்லேயே ஒவ்வொரு சொல்யூஷனை கொடுத்துடுறாரு. பாக்குறதுக்கு உண்மைக்குமே இன்னும் இன்னும் நம்பிக்கை அதிகரிக்கிற வகையில் தான் இந்த கூட்டங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் மாத்திரமல்ல, மக்கள், பொதுமக்கள் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கண்டியை பற்றி சொன்னீங்க. ஆனால் ஒரு புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்கள்ல மிக தீவிரமா பரவி கொண்டிருக்குது. நீங்க அதில் பார்த்திருப்பீங்க. எங்களோட லீடர் ரவுஃப் ஹக்கீம் அவர் வந்து அனுரகுமார தோளை பிடிச்சி, ஜனாதிபதி அனுரகுமார தோளை பிடிச்சி ஏதோ கதைக்கிறார்.
லீடர் பத்தி இருக்கு இன்னைக்கு. அது சம்பந்தமா நிறைய பார்த்துட்டேன்.
அதுக்கு அவங்களுடைய
இன்னைக்கு இன்னும் ஒருத்தர் கேட்டிருக்காரு, நாங்க அந்த கதையை சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நான் டில்சான் என்ன விடுங்கப்பா, நான் லீடரை பற்றி கொஞ்சம் புகழா சொல்ல நீங்க குறுக்கால வர கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, பொறுங்க, பொறுங்க.
ஒரு வீடியோ இருக்குண்ணா, ஒரு வீடியோ இருக்கு.
நீங்க லீடருங்கிற லீடரை பற்றி லீடர் ஒரு மூத்த போராளி சொல்லியிருக்கிறார்.
சொல்லுங்க.
தலைமை ஒரு பதவி அல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை புரிந்து கொள்வது அதை வாழ்ந்தவரால் மட்டுமே இயலும். பாராளுமன்றத்தில் தற்போது 35 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் மிக்க லீடர் ஆலோசனையை பற்றி அறிந்த ஜனாதிபதி ரவுஃப் ஹக்கீமுட்டான ஆலோசனை கேட்டவராம். இந்த ஒரு அனுபவமிக்க தலைவரின் ஆழத்தை மற்றொரு அனுபவம் மிக்கவரால் தான் உணர முடியும். ஏற்றுக்கொள்கிறார் ஜனாதிபதி அனுபவமிக்கவர். ஆனால் ரவுஃப் ஹக்கீமிடம் ஏதோ ஆலோசனை கேட்டால் அது கூட்டம் முடிந்த பின்னர் ரவுஃப் ஹக்கீம் தான் அவரை நிறுத்தி வச்சு கதைக்கிறார்.
இப்படி தோல்ல கைய போட்டு சொல்றார்.
இது ஆலோசனை. ஓ
அப்படின்னா ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்குற அளவுக்கு இவர் லீடர் வந்து லீடர் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
கொஞ்சம் பொறுங்க, அவர் ஒரு கணக்கும் இருக்கு, எப்படி அனுரகுமார ஜனாதிபதியாக கணக்கும் இருக்குது. சரி, நீங்க சொல்ல வந்த சொல்லுங்க என்னன்னு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இந்த புகைப்படம் வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு தானே, அனுரகுமார ஜனாதிபதியிட மேல கைய போட்டு இப்படி தோல்ல கைய போட்டு அவர் ஏதோ சொல்றாரு தானே, அங்க என்ன பேசுனாங்க எது பேசுனாங்க நமக்கு தெரியாது இன்னும். ஆனா இப்ப சமூக வலைத்தளங்கள் பலரும் பலவிதம் பேசுற நேரத்துல இன்னைக்கு ஒருத்தர் எமது தலைமுறை கட்சி தலைவர் கருணாநிதி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாருன்னு இப்ப நாங்க பார்ப்போம்.
ஹக்கீம் விசேடமாக பாராளுமன்றத்தில் கூறுகின்றார், முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அதுபோல் ரணில் விக்ரமசிங்கை அழைத்து வந்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று. இது பாடசாலை இல்லை, பாராளுமன்றம் என்பதை ஹக்கீம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதைவிட மிக அருமையானதை நான் கூறுகிறேன் ஹக்கீமுக்கு. ஹக்கீம் கபூரிலே போயிட்டு ஜே.ஆர். ஜெயவர்தனை அழையுங்கள், அழைத்து அவரை அனுப்பிவிட்டு நீங்கள் அந்த கபூரிலே இருங்கள். அப்படி இருந்தால் இங்குள்ள முஸ்லிம் மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். மக்களுக்கு சேவை செய்ய முடியாத உங்களால் போலியாக குரல் கொடுத்து பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டாம். உங்களை போன்ற தரங்கட்ட தலைவர்களால் தான் இந்த நாடு நாசமாவதை மறுக்க முடியாது.
இது பாடசாலை அல்ல, பாராளுமன்றம். கபூரில் படுத்து கிடக்கும் பிரேமதாசவை அழைத்து நீங்கள் சென்று அதில் உறங்குங்கள் அப்படின்னு கருணாநிதி சொல்லியிருக்காரு.
இப்ப அடுத்தது நீங்க கருணாநிதியை சொல்லிட்டீங்க. ஆனா இன்றைக்கு மட்டுமல்ல, ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் ஹிஸ்புல்லா, அதாவது முஸ்லீம் காங்கிரசினுடைய மூத்த போராளி ஹிஸ்புல்லா அவர்கள் என்ன கூறுகிறாருன்னு பாருங்க.
பச்சை சால்வையை போட்டு இருக்கார் பைத்தியாரம் மாதிரி. இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய சாபக்கேடு அமைச்சர் ரவுப் ஹக்கீம். இந்த சாபக்கேட்டை துரத்தி அடிக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த சாபக்கேட்டுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் சகோதரர்களே. இந்த சாபக்கேட்டை தோற்கடிக்க வேண்டும் சகோதரர்களே.
அது ரவுப் ஹக்கீம் அவர்களை சாபக்கேடு என்று சொல்லி சொல்றார். இந்த முஸ்லீம் சமூகத்தில சாபக்கேடு ரவுப் ஹக்கீம் என்று சொல்லி சொல்லி ஹிஸ்புல்லா இவரோடு இல்லாத காலப்பகுதியில இவரை பற்றி விமர்சிச்சு. ஆனா இப்போ எல்லாரும் ஒண்டா தான் இருக்கிறாங்க.
கொண்டாங்க.
ஆனா அவர் சொல்லிட்டார், ஜனாதிபதிக்கு நான் 100 கோடியை கொண்டு வர தயார் என்று. அதை பற்றி ஏதாவது உங்கள்ட்ட இருக்கா தகவல்?
பார்த்தேன், அதை நான் பார்த்தேன் சோசியல் மீடியாவுல. 100 கோடி வேண்டுமானாலும் நான் எடுத்து தருகிறேன், மக்களை மீட்டுங்கள், மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தீர்த்து தாருங்கள் அப்படின்னு ஹிஸ்புல்லா சொல்லுங்க. அதே மாதிரி ஹிஸ்புல்லா எப்படி களத்துல இறங்கி அதை சுத்த செய்யும் பணிகள்ல ஈடுபட்டார்னு ஒரு போட்டோ வைரல் ஆகுது, பாத்தீங்களா?
அந்த நீங்க சொல்ற போட்டோ வீடியோ பார்த்தேன் டெல்சா, பார்த்தேன்.
அதை பார்க்கலாம் இப்போ பாருங்க, எவ்வளவு அழகா ஷூ போட்டு பேண்ட்ல ஷர்ட் எல்லாம் போட்டு அத ஷர்ட் இன் பண்ணி எவ்வளவு டீசென்ட் டிசிப்ளினா போயிட்டு ஒரு புடிச்சு வைப்பரை புடிச்சு மடிச்சுக்கிட்டு
ஆனா இருந்தாலும் பாராட்டணும், அவர் இந்த மீட்பு பணியில ஈடுபடுறாரு இல்லையா, அது பாராட்ட தனி.
அப்புறம்
ஒருவேளை டெல்சான் இப்ப யாரு அனுபவத்தை கேட்டாரா ஜனாதிபதி கண்டியில வச்சு, அல்லது ஹக்கீம் நீங்க சொன்ன கணக்கு பிழைச்சு போச்சு, உங்களோட கணக்கு எப்பவும் பிழைக்குதுன்னு சொல்லி கேட்டாரா ஜனாதிபதி என்ற ஒரு டவுட் இருக்குது. அது உங்களுக்கு நான் நினைக்கிறேன், நீங்க என்னன்னு யோசிக்கிறத பார்த்தா என்னன்னு யோசிக்கிறீங்க, இது என்னடாண்டு இந்த கேளுங்க இந்த கணக்கு லேசான கணிதம்.
லேசான கணிதம், பெரிய கணிதம் இல்ல. அனுரகுமார திசாநாயகி கடைசியா எலெக்ஷன்ல கிடைச்சது 3 லட்சம் ஓட்டு, 3 லட்சம் சொச்சம். இவருக்கு கிடைச்சது 2.5 லட்சம். சஜித் பிரேமதாசைக்கு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கிடைச்சது 5.5 மில்லியன், 55 லட்சம். 14 மில்லியன் ஓட்டர்ஸ் இருக்காங்க. 14 மில்லியன் போடுதுன்னு எப்பவுமே போட்டால் 7 மில்லியன் எடுக்கணும். 5.5 மில்லியன் எடுத்தவனுக்கு 7 மில்லியனுக்கு போற லேசா? இந்த 3 லட்சத்துக்கும் இந்த 2.5 லட்சத்துக்கும் 7 மில்லியன் போறதுக்கு லேசா? ரெண்டுதான் கணக்கு. இதை நாம பெருசா தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக இலகுவான கணிதம் இது.
அப்படி கணக்கு
அதுதான் அவரோட கணக்கு, லீடரோட கணக்கு.
சஜித் தான் ஜனாதிபதியா வருவார்
அப்படி சொன்னவர் இன்னைக்கு அதுவும் சில பேர் சொன்னாங்க தானே, டிசம்பர் மாத ஜனாதிபதி சஜித் பிரேமதாச, டிசம்பர் மாதம் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி சீட்ல அமர்ந்து விடுவார், இல்லை என்று நடப்பதை மட்டும் பாருங்கள் அப்படின்னு வாய் வழியா சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு பேச்சு மூச்சு இல்ல, சத்தம் இல்ல, எல்லாம் அமைதி ஆகிட்டாங்க. அந்த மனிதர் வந்து ஏதோ சொல்றாரு, ஏதாச்சும் வாயில வந்தது சொல்றாரு. ஆனா எல்லாம் மக்களுக்கு எடுத்த எப்படி ஜனாதிபதியை பாருங்க, அன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஐயோ ப்ளீஸ் சஜித், நீங்க அதை மட்டும் செஞ்சிடாங்க ப்ளீஸ், அமைதியா இருந்தா.
சஜித் ஐயாண்டார்.
சஜித் ஐயா, சஜித் ஐயா அமைதியா இருங்க, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு சஜித் பிரேமதாச அதை வச்சு சொல்றாரு, இந்த அனே ப்ளீஸ் அதை வந்து நாங்க எங்கள்கிட்ட சொல்லாட்டியும் நாம வெளிநாடுகளுக்கு சொல்லி இந்த கடன் கொடுக்கறத கொஞ்சம் தள்ளி போடுவோம். 2028 நாடு இப்படி இருக்க நிலைமையில 2028 எங்களால கடன்களை மீள செலுத்த முடியாது, அது நடக்கிற காரியம் அல்ல.
මා දැක්ක මෙතන කෑ ගහලා කියනවා අපිට බැරි නම් එයා කතා කරන්නලු. අනේ ප්ලීස් එපා.
ඔය අනේ ප්ලීස් කියන වචනය භාවිතා කරලා ලෝකයේ තියෙන රටවල් එක්ක කතා කරලා අපේ ගරුත්වයත් රැකගෙන ජාත්‍යන්තර මූල්‍ය ආයතන වලට පැහැදිලි පණිවිඩයක් දෙන්නට ඕන. මේ තත්ත්වය තුළ 2028 විදේශ ණය ආපහු ගෙවනවා කියන එක මම නම් හිතන්නේ ඒක යථාර්ථවාදී දෙයක් කියලා.
அடுத்த முறை ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிச்சிட்டு பார்லிமெண்ட்டுக்கு வந்தா பாராளுமன்றம் நடக்கும். ஒருவேளை இப்ப இருக்கிற நெருக்கடியை பார்த்தா ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அந்த பாராளுமன்றத்தையும் இன்னும் 5 வருஷ காலத்துக்கு நீடிச்சா ஒரு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு 10 வருடங்களுக்கு அல்லது ஒரு 7 வருடங்களுக்கு இலங்கை எந்த ஒரு தேர்தலையும் சந்திக்காது.
சந்திக்காது. அது சரி, இப்ப சொல்லிருக்கீங்க, பாயிண்ட் பண்ணி வச்சுக்குவோம், நடக்கிறது நடக்கிறத பார்ப்போம்.
இந்த கொச்சிக்காத்தூள் அமைச்சர் புதுனம் ஒன்று பார்த்தீங்களா?
அது என்ன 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 சி
உங்களுக்கு நான் அனுப்புனேன், எனக்கு அது புரியல. அவர் கதைக்கிற சிங்களம், அவர் சும்மா
அது போன்ல காய்க்கிறது.
கதைக்கிறார். ஓ, அது என்னது, அது என்னவாம்? அது தமிழ்ல சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு இருக்கா.
බෝට්ටු දෙකයි ජෙට්ස්කි දෙකයි තිබ්බ මැදනේ පුළුවන් නම් කැලණි පන්සල් ළඟට එවන්න ගියාම පාලම උඩට මචං.
இப்ப இவங்கெல்லாம் இப்ப அரசியல்ல நாதியத்து போயிருந்தவங்க, அரசியல் இனி இல்லை இவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு. அப்படிதான் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு. நீதிமன்றத்துல இவர் அரெஸ்ட் பண்ணி அப்புறம் சிறையில வச்சுதான் வெளியே வந்து அப்புறம் நாமல் ராஜபக்சவை 2029 ஜனாதிபதி ஆக்கணும்னா இனி அவருக்காக தான் வேலை செய்வேன்னு தொடர்ந்து அவரோட பின்னுக்கு வாழை பிடிச்சவங்க சுத்துறாரு. இப்ப இவர் என்ன செஞ்சிருக்காரு, களத்துக்கு இறங்கி மக்களை காப்பாத்த போறாராம். என்ன கேட்கிறாரு இவரு, ஒரு 2-3 போட்டு இருந்தா போதுமா, ஒரு ஜேசிபி போதுமா, ரைட்டா? ஒரு 2-3 போட்டையும் ஒரு ஜேசிபி வண்டியும் உடனே அனுப்புங்க, கிளம்பி விகாரக்கிட்ட அனுப்புங்க உடனடியா அப்படின்னு மக்கள் பணி செய்யற மாதிரி இப்படி போஸ்ட்
அதே நில்சான் அந்த கழனியில அந்த பகுதியில் எல்லாரும் இதே மேர்வின் சில்வாவும் இதே பிரச்சனை, இவருக்கு இதே வருது. எல்லாருக்கும் என்ன ஒரே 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 பயிற்சி எல்லாருக்கும்.
ஒரே இல்ல இல்ல ஒரே ஆட்கள் தானே எல்லாம். எம்எல் இருந்தவங்க தானே, அதுதான் கிளனியில் இருக்கிறதுனால கிளனி விகார கிட்ட கொண்டு வரட்டாம், உடனடியா போட்டையும் ஜேசிபி வண்டியும் கொண்டு வரட்டாம். இப்ப அதே மாதிரி பாருங்கன்னா, நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன். பாவம் மனிதர் சொல்றாரு, சஜித் பிரேமதாஸ் சொல்றாரு என்னன்னா, நான் எதுவும் சொன்னவுடன் காமெடியாக எடுக்கின்றார்கள், வாழ்க்கையுடன் காமெடி பண்ண வேண்டாம்.
டில்சான், அதுல எங்களுக்கும் பங்கு இருக்கு. அவர் சொன்ன
நாங்களும் காரணம் அவர் சொல்றத நாங்களும் சிரிச்சு சிரிச்சு ஜோக்காக்கிட்டு பாவம் மனிதன், ஒரு அப்பாவியான தோற்றம் அப்பா அவர், பாவம் மனுஷன் என்ன செய்ய. அவ இன்னொரு சமூக வலைத்தளத்தில் எழுதியிருக்காரு எப்படின்னா, என் கிளாஸ்ல ஒருத்தன் இருப்பான், எந்த சார் என்ன விட கேட்டாலும் ஏதாவது ஒரு விட சொல்லுவான், அது சரியா தப்பானெல்லாம் தெரியாது. முதலாவதா விடை சொன்னா கெட்டிக்காரன் என்கிற நினைப்பு, மார்க்ஸ் எல்லாம் பார்த்தா 30 40ன்னு தான் இருக்குமா. ஆனா எது கேட்டாலும் ஏதாவது சொல்லிடுவானா, வாயில வர சொல்லிடுவானா. இது எல்லாத்தையும் விட ஃப்ரீ பாடத்துக்கு மேக்ஸ் டீச்சரை கூட்டிட்டு வந்துருவான். அதான் சும்மா இருக்கும் சாதாரணமா இருக்க பையன் செய்யற வேலையெல்லாம் பார்த்தா அடிச்சு துவைக்கணும் போல இருக்கும். ஆனா அந்த முகத்தை பார்த்தா அவ்வளவு அப்பாவியா இருக்கும். அப்படித்தான் இந்த ஆளும் அப்படின்னு சஜித் பிரேமதாச பக்கத்துல சூப்பி போத்தல சோசியல் மீடியால வர பதிவுகள்
இதெல்லாம் உண்மையில இப்படியான விமர்சனங்கள் எல்லாம் எப்படித்தான் இருந்தாலும் ஒரு பொறுப்பான எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் இப்படியான பதிவுகள் எல்லாம் தவிர்க்கலாம்.
தவிர்க்கலாம். நிறைய போடுறாங்கன்னா என்ன செய்யறது? இப்ப இவரு இப்ப என்ன நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப எதிர்த்தரப்புல ரெண்டு பக்கம் போட்டி ஒன்று இருக்கு தானே, நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாஸ். இப்ப இவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கு.
ஐயோ, இப்ப நீங்க என்ன கதைக்கிறீங்க? நாமல்ற கூட்டத்தோட ரணில் சஜித்திர கதையை முடிச்சிட்டு ரணிலை பொறுத்தவரையில ஸ்டில் தான் வந்து அரசியல் இருக்கும் வரைக்கும் சஜித் என்ற ஒரு ஆள் ஒரு இடம் பெறக்கூடாது.
இல்ல வரக்கூடாது.
அப்ப ரணில் வந்து இப்ப நாமலை ப்ரோமோட் பண்றாரு.
நாமள முன்னுக்கு போடுறார். Right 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 okay.
அப்ப சஜித்துக்கு அரசியல் இப்ப நான் நினைக்கிறேன் அடுத்த எலெக்ஷன் வர, ஆனா சஜித்துக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்னன்னா நீண்ட காலம் எதிர்கட்சி தலைவராக இருந்த பெருமை அவருக்கு கிடைக்கும். நீங்க சொன்னீங்க தானே டெல்சா, ஞாபகம் இருக்கு, 50 லட்சம் 100 லட்சம் தாராங்களாமே, இப்படி இதெல்லாம் எங்க இருந்து கொண்டு வர போறாங்க, இதெல்லாம் சாத்தியம் வந்து ஜெகத் தானே கேட்டிருக்கிறார்.
ஓ, ஜகத் விதான சொல்லியிருந்தார். ஓ,
அவன் கொடுக்க போறோம்ன்றாங்க. நீங்க ஏன் கொடுக்க வேணாம்?
இவருக்கு எப்படி கொடுக்க போறாங்க? இது எப்படி கொடுப்பாங்க இவங்க? இவங்களுக்கு எப்படி ஏழும் அது?
இல்ல, அவங்க எப்படி ஏழுமென்றால் கொள்ளையடிக்காம கொடுக்க போறாங்க.
அது சரி, அதுதான் நடக்க போகுது. ஆனா இன்னைக்கு அதே மாதிரி அந்த எஸ்ஜேபியில இன்னைக்கு ஒருத்தர் பேசியிருக்காரு.
அளவு
இது என்ன கதைன்னு பாருங்க, என்ன இவங்க எல்லாம் என்ன கட்சி செய்யறாங்களோ, என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரசாங்கம் கையை விரித்து மக்களுக்கு கொடுக்க போகின்ற நிவாரணம் மக்களுடைய வரிப்பணம். அதை எப்படி அவர்கள் மக்களுடைய வரிப்பணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுப்பார்கள்? மீண்டும்
ஆறா யாரா
எஸ்ஜேபி ஒருத்தர் பாருங்க, இந்த மனிதர் என்ன சொல்றாருன்னா, மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து இவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணம் கொடுப்பார்கள்னு கேக்குறாங்க. இதெல்லாம் கேள்வியா? இதெல்லாம் இவ்வளவு ஊடகம் பாருங்க, நிறைய மைக்ஸ் இருக்கு. இந்த மைக்குகளுக்கு முன்னால வந்து ஒரு கட்சியின் ஒரு பிரதிநிதி இப்படி பேசுறதா? இதுதான் இன்றைக்கு சஜித் பிரேமதாஸ் உட்பட எதிர்கட்சி இருக்கிற பலரும் கேலி கூத்துகளுக்கு உள்ளாவதற்கான காரணம் இதுதான். இவருடைய பேச்சு மக்கள் மத்தியில இவர்கள் இப்போ கேலி கூத்தாக மாறி இருக்கின்றார்கள். ஜோக்கர்ஸாக மாறி இருக்காங்க. நாமல் ராஜபக்ச உட்பட. நாமல் ராஜபக்ச அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு 20-30 பேர் எல்லாம் பண பிரித்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேச இருக்க பொருட்களை பாத்தீங்க தானே, ஒரு 50 பேத்துக்கு கூட கொடுக்கறதுக்கு அங்கே பொருட்கள் இல்லை. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள் எடுத்துக்கிட்டு போய் நிவாரண பொருள் ஒரு போட்டோ ஷூட்டை செஞ்சு அவங்க வந்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்றாங்க. இதான் நடக்குது. ஒன்று, அரசாங்கம் ஒரு வேலை திட்டத்தை செய்துன்னு சொன்னா அந்த வேலை திட்டத்துல சரி பிழை பார்த்து நல்ல விஷயங்களை அப்ரிசியேட் பண்ணி அவங்கள இன்னும் இலகுவா செய்ய வைக்கிறதுக்கான வழியையும் இவர்கள் பார்க்க வேண்டும் தானே. இவங்க பார்க்கல. அதான் இன்னைக்கு பிரச்சனை. சோசியல் மீடியாவுல எங்க பார்த்தாலும் ஒரு மீம்ஸ், இவர்களை பற்றின மீம்ஸ் தான் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி
ஆனா இன்னும் ஒரு விடயம் பாத்துறீங்களா டெல்சன்? நீங்க நான் உங்களுக்கு அதுல போட்டிருந்தானே நீங்க பாத்தீங்களோ தெரியாது. இந்த சம்பவம் நடந்த பின்னர் வழமையாக அரசாங்கங்கள் மீதுதான் அதிகளவான விமர்சனங்கள் வரும். ஆனா இந்த தடவை மக்கள் அரசாங்கத்தை பற்றியே வாய் திறக்கிறாங்களே, ஏன் என்பிபி அரசாங்கம் வாய் அடைச்சிட்டால் அது நல்லா கொடுக்குதா?
<laughs> இப்படித்தானேண்ணா மக்கள் ஜனாதிபதினு இவரை சொல்றாங்க, மக்களே சொல்றாங்க இவர் வந்து மக்கள், நம்ம மக்கள் ஜனாதிபதி. அதுல கூட இந்த எதிர்த்தரப்பு நுகை கூட மீட்டிங் ஒன்று நடத்திட்டானே, அதுல ஒரு யுவதி பேசியிருப்பாங்க.
டெல்சா டெல்சா கொஞ்சம் ஒரு நுகையோட மீட்டிங் முதல் இன்னும் ஒரு படி இருக்குது.
இப்ப இவருக்கு வந்து ரெண்டும் இருக்க மாதிரி ஒரு ஜனாதிபதி வேணுமா? அனுபவம் இருக்க வேண்டுமா, அறிவும் இருக்க வேண்டுமா? அறிவு அதிகமாக இருந்தும் வேலை இல்லையா, அனுபவம் அதிகமாக இருந்தும் வேலை இல்லையா? ரெண்டும் பேலன்ஸா இருக்கணுமா அப்படின்னு இவர் யாரு சொல்றாரு? ரணில் மாத்தையாவை தான் சொல்றாரு. அவர் தான் இவருக்கு ஜனாதிபதியாக இருக்கணுமா? இப்ப இருக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுபவமும் இல்லையா, அறிவும் இல்லைன்னு ராஜித சேனாரத்ன சொல்றாரு.
இப்ப யாரு ராஜித சேனாரட்னவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? வேற ஒன்றும் இல்லை, நாட்டுக்கு புத்தி உள்ளத ஏன் அனுரகுமாரவுக்கு புத்தி இல்லைன்னு சொல்ல வர்றாரு?
அதுதான் சொல்ல வர்றாரு. இப்ப அவருடைய கருத்து என்ன? இவங்களுக்கு இதை மேனேஜ் பண்ணிக்க தெரியாது. இன்னொருத்தர் எதிர்கட்சி சொல்றாரு, நாட்டுக்கு நிறைய இப்போ நிதி கிடைக்குது, நாட்டுக்கு இப்ப நிறைய ஆதாரம் கிடைக்குது
நாட்டுக்கு நிதி, நல்ல நிதி கிடைக்குது, இந்த சந்தர்ப்பத்துல நாங்க இல்லையே கோபால்.
இல்லையே, அந்த கவலை தான், வேற என்ன? அதை எப்படி சொல்றாருன்னா, அரசாங்கம் வந்து இப்ப இதை வந்து எப்படி மேனேஜ் பண்றது, இவ்வளவு கிடைக்கிற நிதி என்ன செய்யறது இவங்களுக்கு தெரியல, எங்களையும் சேர்த்துக்கோங்க, எங்களையும் சேர்த்துக்கோங்க, நாங்களா சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இல்ல இல்ல டெல்சான், இல்ல இல்ல இவங்களையெல்லாம் கூப்பிட்டு இல்ல டெல்சான் வார பிளைட்ட ஐயா நீ இந்த பிளைட்ட பார், நீ இந்த பிளைட்ட பார், நீ இதை பாருன்னு கொடுத்துட்டாலே போதும், பிளைட்டை ஒரு நாள்ல கிளியர் பண்ணிடுவாங்க.
<laughs> அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு சம்பவம் எல்லாம் முடிஞ்சு.
ஏன்னா வளமை அப்படியான அனர்த்தங்கள் நடந்தா அந்த அரசியல்வாதிகள் பலர் வீடுகள்ல வந்து லக்ஸரியான லைஃப் தான் நடக்கும். இந்த தரம் தான் இவங்க கடையில ஸ்ரீலங்காவில சாபம் வாங்குறாங்க இல்லையா?
உண்மைதான், உண்மைதான். அதுதான் அதுதான் அதுதான்.
எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் கோபத்துல இருக்கிறாங்க.
கோபத்துல தானே இப்ப அவங்களுக்கு ஒன்றும் செய்யறதுக்கு இல்ல தானே. ஏன்னா கட்சி தலைவர், அவங்க கட்சி தலைவர்களும் ஒழுங்கா இல்ல, ஒன்னும் ஒழுங்கா விவாதிக்கிறானுங்களும் இல்ல, ஏதோ தானோ ஏதோ பேசுறாங்க. அவங்கள நம்பி இருக்க நாங்க என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாது. ஒரு கையில ஃபண்டும் இல்ல, காசும் இல்ல, என்ன செய்யறது? நம்ம போயிட்டு மக்களுக்கு சேவையாற்ற முடியாது. போற போற இடத்துல எல்லாம் ஊ அடிக்கிறான், கல்லடிச்சு விரட்டுறான், பிரச்சனைகள் பல. எங்க ஊருக்கு மக்களை பார்க்க போக முடியாது. அதுலதான் இப்ப இவங்க சிக்கி தவிக்கிறாங்க. செய்வதறியாது தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் இந்த எதிர்கட்சி குழந்தைகள் அப்படின்னு தான் நாங்க சொல்லலாம்.
அதே மட்டக்களப்பிலையும் ஒரு இஷ்யூ போகுது, கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன்.
என்ன என்ன
வெள்ள நிவாரணங்களை வந்து மக்கள்கிட்ட சேர்த்ததை சாணக்கியன் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா, ஆனா அப்படி இல்லை. சாணக்கியன் இப்ப சொல்லுது வந்து இல்ல, தண்டை தனிப்பட்ட ரீதியில தண்டை செலவுல தான் வெள்ள நிவாரணம் கொடுத்தா அதுக்கு மிக தொடர்பு இல்லை. அது மக்கள் மத்தியில வைரல் ஆகி கொண்டிருக்குது. அடுத்தது அங்க பாத்தீங்கன்னா நூடுல்ஸ் தான் இப்ப Facebookல ஃபுல்லா ட்ரெண்டிங்.
ஓ, நிறைய இடத்துல பார்க்க கூடியதா இருக்கு மேகி நூடுல்ஸ் பேக்கெட் உண்டு.
அதை வந்து அதை சாணக்கியன் சொல்லிட்டேன், நல்ல பிராண்டா இருந்தா யாராவது அடுத்து பிசினஸ் செய்யுங்க. இன்றைக்கு திங்கட்கிழமை பிறகுதான் இனி வர போற விடியிற செவ்வா, அதுக்கப்புறம் இனி வார ஒவ்வொரு நாளும் தான் ட்ரெண்டிங்கா இருக்க போது. முதலே மாதிரி டீல்ஸான் நீங்க நாங்க யாருமே திருட்டுத்தனம் செய்ய முடியாது. உடனே வீடியோ வரும் வழியில, உடனே வழியில
இனி இனி இருக்க வீடியோஸ் எடுத்து நாங்க போட்டுருவோம். நாட்டு நடப்புல டாபிக்ஸே இந்த வீடியோஸ் தான், ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள் மூலமா தான் நாங்க பேச போறோம்.
அதாவது NPPல இருக்கிற ஆறு கூட புலவிட்டா கூட உடனே வீடியோ வரும் வழியில. இன்றைக்கு வரைக்கும் சரியா நடந்துட்டு இனி வரப்போற நாள் பிள்ளையா நடந்தாங்கன்னா அவனோட கதை முடிஞ்சு.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஓகேண்ணா, நாங்க தொடர்ந்தும் நாளையும் பேசலாம். இன்னைக்கு நடந்ததெல்லாம் பேசியிருக்கோம், நேற்று நடந்ததெல்லாம் பேசியிருக்கோம். நாளைக்கும் புதுசா என்ன அப்டேட் கிடைக்குதோ, என்ன புதிய வீடியோ ஆதாரங்கள் இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நாங்க நாளைக்கும் பேசலாம்.
அப்ப நாளைக்கு இதை விட இன்னும் பல தகவல்கள் சந்திக்கலாம் நினைக்கின்றேன் தகவலோட. இப்ப நாளை சந்திப்போம் சார்.
கட்டாயமாண்ணா.
பாய்.
பாய்.